திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் புரட்சிபாரதம் கட்சியின் அரசியல் விழிப்புணர்வு தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் புரட்சிபாரதம் கட்சியின் சார்பில் அரசியல் விழிப்புணர்வு தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் விக்ரம் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் மீஞ்சூர் சரவணன் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில வழக்கறிஞர் அணி துணைச் செயலாளர் மற்றும் பொன்னேரி வழக்கறிஞர்கள் சங்க பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பெரவள்ளூர் சே ராஜா கலந்து கொண்டு பழவேற்காட்டில் உள்ள மக்கள் நல பிரச்சனைகள், பொன்னேரி தொகுதியில் உள்ள பல்வேறு மக்கள் நல பிரச்சனைகள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த கூட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் நிர்வாகிகள் மயில்ராஜ், பரமானந்தம், வழக்கறிஞர்கள் கார்த்திக், ராஜசேகர், வள்ளல், நிதிஷ், பிரவீன், சமூக ஆர்வலர்கள் வெற்றி, குடியரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உண்மையாகவே எல்லா பகுதிகளையும் நாங்கள் போவோம், நாலு பேர் உட்காந்துட்டு ஏதோ ஒரு பே கதையை பேசுன்றதெல்லாம் விஷயங்கள். ஓட்டு வேணும், அரங்கப்பம் ஓட்டு வேணும், ஏதோ கூனங்குப்பம் ஓட்டு வேணும், லைட்டர்ஸ் ஓட்டு வேணும், தோனி ரோடு ஓட்டு வேணும், அம்பேத்கர் நகர் ஓட்டு வேணும். ஆனால் ரோடு நான் போட மாட்டேன் கேட்குறாங்க. அவங்களுடைய உயிர் எத்தனை உயிர் போயிருக்கு அந்த ரோட்டில். அதே போல் இதுக்கு முன்னாடி பேசியிருப்போம், இந்த அரசு மருத்துவமனையில் அஞ்சு டாக்டர் இருக்கணும், ஒரே ஒரு டாக்டர் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ இந்த நேரம் இந்த பழவேற்காட்டில் யாராவது வெளியே இருந்து வந்தால் தங்கத்தை உட்காரத்துக்கு நேர் கூட இருக்குதா? ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குதா? ஏதாவது வழி கழிப்பிட வசதி இருக்குதா? ஏதாவது ஒரு அடி அடிப்படை வசதி இருக்குதா? ஒன்றுமே கிடையாதுங்க. அப்போ இந்த பழவேற்காட்டை என்ன நினைக்கிறாங்க? வர ஒரு ஊர் எம்எல்ஏவும் எம்பி என்ன நினைக்கிறாங்க? வாய்ப்பே கிடையாது. மீனவ மக்களுடைய ஓட்டு வேணும். இந்த பகுதியில் இருக்கிற மக்களை ஓட்டை வாங்கி எப்படியோ ஒன்று ஜெயிச்சா அவங்க வீட்டை ஏசி ரூம்ல பத்து இருப்பாங்க, அவ்வளோதான். ஏதாவது நீங்கள் நோட்டீஸ் அடிச்சு கூப்பிட்டா வந்துட்டு ஒரு சீனை காட்டு போவாங்க. இதான் அரசியல். நீங்க இருப்பாங்கன்னா உங்க கஷ்டத்துக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த பழவேற்காடு கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு வருஷம் ஆகுதுங்க. அது இன்னும் அந்த மக்களுடைய பயன் அரசியல் நடக்குது. இதெல்லாம் நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. ஓட்டு கேட்க.